இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்திங்கன்னா, பேக்கரி சுவையில் நம்ம ஒரு கேக் செய்ய போகிறோம். எங்கள் வீட்டில் என்ன சமையலில் வந்து நம்ம கேக் செய்கிறத பார்க்கலாங்களா? வாங்க, சூப்பராக இருக்குங்க. இப்போ பசங்க வீட்டில் இருப்பாங்க, ஏதாவது செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். க நம்ம பேக்கரியில் வாங்குகிற டேஸ்ட்லேயே இருக்குங்க. ஸ்பாஞ்சியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம இதை குக்கரில் கூட நான் செஞ்சுக்கலாங்க. நம்ம நான் வந்து அவனில் தான் செஞ்சுருக்கேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க இருந்துச்சு கேக்கு. பசங்க ரொம்ப சாப்பிடுவாங்கங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைமாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆல்னு ஆப்ஷனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இதுக்கு நான் வந்து ஒரு மூணு முட்டை எடுத்திருக்கேங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம எடுக்க வேணாம், நம்ம வெளியில் வந்து ரூம் டெம்பரேச்சரில் வச்சு நம்ம எடுத்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கனாக்கா நம்மளுக்கு அந்த அளவுக்கு நம்மளுக்கு ப்ளஃபியாக வராது கேக்கு வந்து. நம்ம ரூம் டெம்பரேச்சரில் வெளியில் வச்சு நம்ம செஞ்சுக்கலாங்க. மூணு முட்டை போதுங்க. உங்கள்கிட்ட பிளெண்டர் இல்லைன்னா நீங்கள் வந்து சும்மா விஸ்க் வச்சு கூட நம்ம அடிச்சுக்கலாங்க. ரொம்ப வந்து நம்ம அடிக்க வேண்டியதில்லை. பிளெண்டரில் நம்ம கொஞ்சம் நேரம் அடித்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு கப்பு வந்து சுகர் எடுத்திருக்கேன் பாருங்கள். அதை நான் மிக்சியில் வந்து பவுடர் ஆக்கிக்கிட்டேன். நான் எசன்ஸ் எதுவும் சேர்க்கல, நான் ஏலக்காய் தான் சேர்த்துருக்கேன். மூணு ஏலக்காய் நான் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொட்டி நம்ம பிளெண்டரில் அடிச்சுக்கலாங்க. ஒரே இதே கொட்டிக்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிளெண்டரில் அடிச்சுக்கலாம். ஏலக்காய் சேர்த்துருக்கனால ஃப்ளேவர் நல்லாயிருக்குங்க. முட்டை கவிச்சு வந்து நம்மளுக்கு அடிக்காது. உங்கள்கிட்ட எசன்ஸ் இருந்துச்சுனாக்கா ஏலக்காய் சேர்க்காதீங்க. எசன்ஸ் எந்த எசன்ஸ் எந்த ஃப்ளேவரில் வச்சுருக்கீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒன்றரை கப்பு மைதா எடுத்திருக்கேங்க. அந்த கப்பில் வந்து ஒன்றரை கப்பு எடுத்திருக்கேன். பேக்கிங் சோடா பேக்கிங் சோடா நம்ம சேர்க்க வேண்டியது இல்லைங்க. பேக்கிங் பவுட்ரு மட்டும்தான் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அந்த வீடியோ கட் ஆகிடுச்சுங்க. பேக்கிங் பவுட்ரு மட்டும் சேர்த்துக்கோங்க, பேக்கிங் சோடா வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கால் கப்பு வந்து நான் பால் சேர்த்துருக்கேன். காய்ச்சாத பால் தாங்க, பச்சை பால் தான் அது. கால் கப்பு அது மாதிரி ரிஃபைண்டு ஆயில் எடுத்துக்கோங்க. கடலெண்ணெய் நல்லெண்ணெய் எதுவும் சேர்த்துறாதீங்க, ஃப்ளேவர் ந நல்லா இருக்காதுங்க. ரிஃபைண்ட் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் இருக்குது பாருங்கள், அதை சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து கருப்பு திராட்சை, காய்ந்த திராட்சை இருக்குது பாருங்கள், நல்லா ஊற வச்சு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கட் பண்ணி கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நான் டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு சேர்க்கணுன்னு இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி வேண்டான்னா விட்டுருக்கோங்க. கலர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா பசங்க சாப்பிடுவாங்க, அதுக்காக நான் சேர்த்துக்கிட்டேன். வேண்டாம்னா நீங்கள் அப்படியே கூட ப்ளைன் கேக்காக வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து பட்டர் சீட்டு போட்டு வச்சுருக்கேங்க. பட்டர் சீட்டு இல்லைனாக்கா நம்ம எண்ணெய் தடவி அது மேலே நம்ம மாவு தடவி விட்டால் கூட அப்படியே நம்மளுக்கு கேக் ஒட்டாமல் வந்துருங்க. நான் அவனில் வந்து ஒன் எயிட்டி டிகிரியில் வந்து ஒன் ஹவர் வச்சுக்கிட்டேங்க.
அது மேலே கொஞ்சம் டெக்கரேஷனுக்கு வந்து நம்ம நட்ஸு கூட சேர்த்துக்கலாம். நான் டூட்டி ஃப்ரூட்டியே இருந்துச்சு, அதை சேர்த்துக்கிட்டேன். ஒன் ஹவர் ஆச்சுங்க இந்த கேக்கு வேகிறதுக்கு. குக்கரில் வச்சிங்கனாக்கா அதுமாதிரி ஒரு முக்கால் மணி நேரம் ஆகும். கேக்கு நல்லா வெடித்து வந்துடுச்சு, நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க கேக்கு வந்து. இது மேலே இருக்க லேயரை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்குவோம். நல்லா கேக்கு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வெட்டணுங்க. கேக்கு ஆறாமல் இருக்கிறப்ப சூட்டோட நம்ம வெட்டினோம்னா கேக்கு வெடிச்சிரும். வெட்டும்போது கட் நல்லா கட் பண்ண வராது. அதில் இருக்க பட்டர் ஷீட்லாம் எடுத்து வெளியில் வச்சுட்டு டக்குன்னு நம்மளுக்கு ஆறிடும். அது மேலே உள்ளதை நம்மளுக்கு நம்ம எடுத்துட்டோம்னாக்கா நம்மளுக்கு கவுச்ச ஸ்மெல் இருக்காது. அது மேலே ஃபுல்லாக கவுச்சே தாங்க இருக்கும். கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணுங்கங்க. சூடாக இருக்கிறப்ப கட் பண்ணிடாதீங்க, தயவுசெய்து சூடாக இருக்கிறப்ப கட் பண்ணிடாதீங்க. கட் பண்ணால் வந்து நம்மளுக்கு கேக்கு உடஞ்சி உடஞ்சி வரும், பீஸ் நல்லா வராது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நான் வந்து மேலே உள்ளதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. ரொம்ப ஹார்டாகிடுச்சு. நம்ம கோதுமை மாவில் கூட இதே மாதிரி நம்ம செஞ்சு பசங்களுக்கு கொடுக்கலாங்க. அது ஹெல்த்தியாகவும் இருக்கும். வெயிட் லாஸில் இருக்கவங்களாம் கூட செஞ்சு சாப்பிட்லாங்க. நான் ராகி மாவில் கூட நான் கேக் செஞ்சு போட்டிருக்கேங்க. அந்த வீடியோவோட லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அந்த கேக்கும் ரொம்ப ஸ்பாஞ்சியாக சூப்பராக இருந்துச்சுங்க. அதுவும் வெயிட் லாஸில் இருக்கவங்க கூட சாப்பிட்லாங்க, செஞ்சு சாப்பிட்லாம். இது மாதிரி மைதா மாவில் நம்ம சாப்பிட வேண்டாங்கிறவங்க அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நம்ம ராகி மாவில் வந்து இப்போ நான் ஃபஸ்ட் டைம் செஞ்சு பார்த்தேன், அவ்வளோ ஸ்பாஞ்சியாக சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம வந்து கடையில் வாங்கி சாப்பிடாம வீட்டில் இது மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவன்லன்னா பரவாயில்லைங்க, குக்கரில் கூட நம்ம வச்சு சாப்பிட்லாங்க. குக்கரில் வச்சிங்கன்னா ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். முக்கால் மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ராகி மாவு ராகி மாவில் ராகி மாவு இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கன்னா எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். நான் போடுற குக்கிங் வீடியோ எல்லாமே உங்களுக்கும் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள், ஆல்னு ஆப்ஷன் வரும், அதை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. குக்கிங் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நான் சேர்த்துருக்க மெஷர்மெண்ட்டில் நீங்கள் கேக் செஞ்சு பாருங்கள். உங்கள் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நம்மளுக்கு ரொம்ப பொருள்லாம் தேவையில்லைங்க, நம்மளுக்கு கொஞ்சம் பொருள் தான் தேவைப்படுது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்தடுத்து நான் என்ன வீடியோ போடணுங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் செஞ்சு காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.